அரைக்குழி பந்துங்க, இந்த மாதிரி எல்லாருக்கும் போடாதீங்க. இதுவும் அதே திசையிலைங்க, குத்திலாம் போட்டுறாதீங்க. பொண்ணு அரைக்குழி பந்து கண்டிப்பாக ஆறுங்க இது. ஸோ அந்த சிக்ஸ் அடித்ததுக்கு கை கொடுக்க வந்திருக்காரு. என்ன நடக்குதுன்னே தெரியலிங்க. First ball step out கவர்ஸில். இந்த பால் ஸ்லோயர் ஒன் பட்டோன்னே தெரிஞ்சுங்க, மிகப்பெரிய ஆறுங்க. ஃபர்ஸ்ட் பால் ஏழாவது ஓவர் முதல் பந்து அரைக்குழி பந்து. இந்த பால் அக்ராஸ் ஆறு தாங்க கண்டிப்பாக. வேற லெவல் ஷாட்டுங்க. போது போது போது. ஏங்க ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் அடிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆறுங்க. கடைசி ஒரு பந்து டார்கெட்டை நிர்மாணிக்கக்கூடிய பந்துன்னு சொல்ல வந்தேன், கண்டிப்பாக ஆறுங்க. அடிச்சுட்டு பாலே பார்க்கல, அவர் பால் போயிட்டே இருக்காரு.
ரெண்டாவது குவார்டர் எட்டு எட்டு வார மேட்ச்சு ஆர் ஸ்கூலு.
போடலாம் போடலாம்.
அவரு தான் tail toss win Bandarapalli eleven star.
So நண்பா, ரெண்டாவது குவார்ட்டர் ஃபைனல் மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா eleven star Bandarapalli versus Athu brothers. Eleven star Bandarapalli toss win பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மேட்ச் எட்டு ஓவர் கொடுத்துருக்காங்க. லெவன் ஸ்டார் அணிக்காக அன்பு மற்றும் வசந்த். இந்த மேட்ச் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. ரெண்டு டீம்லுமே முரட்டான பிளேயர்ஸுங்களாம் இருக்காங்க. ஸோ ஸ்ட்ரைக்கில் அன்பு, நான் ஸ்ட்ரைக்கில் வசந்த். ஸோ முதல் ஓவரை போட கமல். ஃபர்ஸ்ட் பால் அறக்கூடிய பந்து லெக் திசையில் குட் ஃபீல்ட் சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் மாத்துக்கை வசந்த். இந்த பால் அறக்குழி பந்து கேட்சுக்கான வாய்ப்பா இல்லை வெளியவா? ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க ஃபர்ஸ்ட் பாலே. இந்த பால் அறக்குழி பந்து தான், வித்து கொடுக்காத பந்து. ஒன் பவுன்ஸ் ஹர்ஷு கையில் போய் மாட்டியிருக்கு. சிங்கிள். இந்த பால் ஒரு டிஃபென்ஸ் ஆஃப் திசையில் குட் ஃபீல்ட் சிங்கிள். அறக்குழி பந்துங்க, இந்த மாதிரி எல்லாருக்கும் போடாதீங்க. வெளியே போய் விழுங்க. நூறு மீட்டரா நூற்றி அஞ்சு மீட்டரான்னு தெரில. வசந்த் பேட்லேருந்து குட் ஷாட். இதுவும் அதே திசையிலைங்க, குத்திலாம் போட்டுறாதீங்க.
கொன்னுடுவாருங்க. இது நூற்றி பத்து மீட்டர் இருக்குங்க வசந்த் பேட்லேருந்து. மாற்று கை வச்சுன்னு சரியான அடி அடிக்கிறாருங்க. ஓவருங்க. ஒரு ஓவருக்கே பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ரன் அடிச்சிருக்காங்க லெவன் ஸ்டார் பந்தாரப்பள்ளி, எந்த ஒரு விக்கெட்டும் இழக்காமல். ஸோ ரெண்டாவது ஓவரை போட அஷு, ஒரு வேக பந்து வீச்சாளர்னு சொல்லலாம். செம்ம பேஸில் போடுவார். ஸ்ட்ரைக்கில் அன்பு. First ball good shot. So எட்டு ஓவருன்றதுனால கீழே தட்டி விளாட்றாரு வசந்த், அடித்து விளாட்றாரு. ஸோ ஸ்ட்ரைக்கை மாற்றி விட்றாரு அன்பு. இந்த பால் பெரிய சுத்து, டாட். ஸோ கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓ நினச்சேங்க திரும்புவார்னு சொல்லிட்டு அதேமாதிரி திரும்பி அடிச்சிருக்காரு. ஒரு சிங்கிள். எந்த டைமில் திரும்புவார்னே திரும்ப தெரியாது. ஸோ மாற்று கைக்கு இது ஒரு சாதகங்க, எந்த சைடு வேணாலும் திரும்பி அடிக்கலாம். இந்த பால் ஸ்டிக் லைன், ரெண்டு ரன் புஷ் பண்ணுவாங்களா? கீப்பரே ஓட்டிருக்காரு. ஸோ ஈஸியாக ரெண்டு ரன் புஷ் பண்ணிட்டாங்க. இந்த பால் ஸ்லோயர் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. சிங்கிள். இந்த பால் டிஃபென்ஸ், கண்டிப்பாக சிங்கிள். ஸோ ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க லெவன் ஸ்டார் பந்தாரப்பள்ளி. ஸோ மூணாவது ஓவர் ஃபஸ்ட் பால் சிங்கிள். அரைக்குழி பந்து கண்டிப்பாக ஆறுங்க. இது லெக் திசையில் வந்த பந்த லெக் திசையிலே அமைச்சிருக்காரு. ஒரு பிரியாணி போட்டிருக்காரு வசந்த். இந்த பால் அதே திசையில் ஒன் பவுன்ஸில் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சிங்கிள். ஸோ இங்கே என்னன்னே தெரிலிங்க, நடுவில் வந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த சிக்ஸ் அடித்ததுக்கு கை கொடுக்க வந்திருக்காரு. என்ன நடக்குதுன்னே தெரிலிங்க. அங்கே ஒரு கிஸ் அடிச்சாருங்க, வேற மாதிரிங்க. ஸோ என்கரேஜ் பண்ணி விட்றாரு.
அகெயின் சிங்கிளை மாற்றி விட்றாரு வசந்துக்கு. ஸோ நல்லா பட்டுன்னு இருக்குது வசந்த் பேட்லேருந்து. இந்த பால் அதே திசையில், பட் கொஞ்சம் விலகி போச்சுங்க. ஸோ அங்கே சிங்கிள்ங்க. இந்த பால் ஏக்கர் முறையில் வந்தார், சிங்கிள். இந்த ரன்னோட ஸ்ட்ரைக்கை தக்க வைக்குவார் வசந்த். ஓவர். ஸோ மூணு ஓவருக்கு முப்பத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க லெவன் ஸ்டார் பந்தாரப்பள்ளி, எந்த ஒரு விக்கெட்டும் இழக்காமல். ஸோ நாலாவது ஓவர் முதல் பந்து ஒரு டூ டி. இந்த பால் திரும்புவாரோ சொன்ன மாதிரி திரும்பி இருக்காருங்க. பட்டு இங்கே இல்லைங்க, ஃபீல்டரால் போக முடியல. சிங்கிள். அறக்கூடிய வந்து மிஸ் பண்ணியிருக்காரு. டாட். ஸோ கீப்பர் க்ளோஸில் இருக்கார். ஸ்லோயர் ஒன்றுங்க, கரெக்டாக கணிச்சு போடுறாருங்க பவுலர். இங்கே பால் எடுக்கல, டூ ரன் புஷ் பண்ணிட்டாங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு எங்கே, குட் ஃபீல்ட், ரன் எடுக்க வாய்ப்பில்லை. டாட். இந்த பால் ஸ்லோயர், சிங்கிள். ஸோ ஓவருங்க. ஸோ நாலு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க, விக்கெட் இழக்காமல் லெவன் ஸ்டார் பந்தாரப்பள்ளி. அஞ்சாவது ஓவரை போட அஷு. First ball step out, கவர்ஸில். ஸோ ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க, ஃபீல்டர் மிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு லைஃப்பை கொடுக்குறாங்க வசந்துக்கு. ஒயிட். இந்த பால் ஸ்டெப் அவுட். ஸோ பைஸில் ஒரு சிங்கிள்ங்க, கொஞ்சம் விட்டால் கூட புஷ் பண்ணிடுறாங்க. இந்த பால் ஒரு டிஃபென்ஸு தான். ஸோ எல்லா பாலுமே ரன்னாகவே மாற்றிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க, கொஞ்சம் ஃபீல்டு மிஸ் புஷ் பண்ணிட்டாங்க. குட் த்ரோங்க. இந்த பால் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், பின்னாடி ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. சிங்கிள். ஸோ போன பால் ஹைட்டில் ஒய்டு கொடுத்துருக்காங்க. இந்த பால் அக்ராஸ் திரும்ப இருக்கார். ஸோ அங்கே சிங்கிள். இந்த பால் கொடி ஏற்றிருக்காங்க.
சூப்பர் டேக்கனுங்க அங்கே ஆருண் விக்கெட் ஆகி வெளியேறாரு. வசந்த். ஸோ நியூ பேட்ஸ்மேன் பெருமாள் இறங்கியிருக்காரு. ஒரு டிஃபென்ஸ், டூ ரன் புஷ் பண்ணிட்டாங்க. ஓவர் அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க லெவன் ஸ்டார் பந்தாரப்பள்ளி. ஆறாவது ஓவரை போட அசீம், ஸ்ட்ரைக்கில் அன்பு. ஃபர்ஸ்ட் பால் டிஃபென்ஸ், ரெண்டு ரன் சொல்கிறாரு. ஸோ குட் ரன்னிங்க. இந்த பேக்கப் இல்லை, இன்னொரு ரன் புஷ் பண்ணிட்டாங்க. ஸோ மூணு ரன்னுங்க, டயர்ட் ஆகிட்டாங்க பேட்ஸ்மேன். இந்த பால் பெரிய சுத்து, டாட். ஸ்லோயர் ஒன்றுங்க, பேக் திசையில் சிங்கிள். இந்த பால் ஸ்லோயர் ஒன் பட்டோன்னே தெரிஞ்சுங்க, மிகப்பெரிய ஆறுங்க. ஸோ பெருமாள் அவர் பார்க்குறதுக்கு அடிக்கும் சம்மந்தமே இருக்கார், நரம் மாரி இருக்காருங்க ஆள். இந்த பால் ஸ்லோயர் ஒன், கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ கேட்சை விட்டு இருக்காரு அங்கே கனிஷ். சிங்கிள். ஆஃப் திசையில் ஆளே இல்லைங்கங்க. One bounce, two bounce, two run. ஆறு ஓவருக்கு எழுபத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க லெவன் ஸ்டார் பந்தாரப்பள்ளி, ஒரு விக்கெட்டை இழந்து. ஃபர்ஸ்ட் பால் ஏழாவது ஓவர் முதல் பந்து அரைக்குழி பந்து, லாங் சிக்ஸுங்க. பெருமாள் அடி குடியா, என்னங்க அடி. இந்த பால் ஒரு கொடி ஏற்றிருக்காரு, இந்த கேட்சாவது பிடிப்பாங்களா? ஸோ இல்லைங்க, டூ ரன். அரைக்குழி வந்து சரியான பேஸில் போட்டாருங்க, டாட். இந்த பால் அக்ராஸ், ஆறு தாங்க கண்டிப்பாக.
போயிட்டே இருக்குங்க. பெரும்பால் பேட்லேருந்து மூணாவது சிக்ஸுங்க. இந்த பாலும் அடிச்சிருக்காரு. ஆறா கேட்சுங்க. ஸோ ரிவெஞ்ச் எடுத்திருக்காரு பவுலர். விக்கெட்டாகி வெளியேறாருங்க Perumal. New batsman Prabhu, new batsman. ஒரு ஹேஜ் பேக் திசையில் ஒரு சிங்கிள்ங்க. ஓவர். ஸோ ஏழு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு ரன் அடிச்சிருக்காங்க லெவன் ஸ்டார் பந்தாரப்பள்ளி. இன்னும் ஒரு ஓவர் இருக்குங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். கடைசி ஓவர் முதல் பந்து. ஸ்டிக் லைன் லெக் திசையில் ஒன் பவுன்ஸில் ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள். வேற லெவல் ஷாட்டுங்க. போது போது போது. ஏங்க ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் அடிக்கூடிய மிகப்பெரிய ஆறுங்க பிரபு. நூறா இரநூறான்னு தெரியலைங்க மீட்ரு. ஸோ இந்த பால் எவ்வளோ தூரம் போகும்? ஐயோ, அறக்குழியை வந்தால் விட்டு இருக்காருங்க. கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவார் பிரபு. இந்த பால் விட்டு தட்டி இருக்காரு. கேட்சா? கேட்சை விட்டு இருக்காருங்க அங்கே ஃபீல்டர். அறக்குழி வந்து சிங்கிள்ங்க பேக் சைடில். கடைசி ஒரு பந்து டார்கெட்டு நிர்மாணிக்கூடிய பந்துன்னு சொல்ல வந்தேன். கண்டிப்பாக இருங்க. அடிச்சுட்டு பாலே பார்க்கல, அவர் பால்னு போயிட்டே இருக்காரு. ஸோ நல்லா விளாண்டாங்க first innings. So over complete. So நூற்றி ஏழு நூற்றி எட்டு target for Athu brothers. So இந்த கிரவுண்டில் அடிக்கூடிய மிகப்பெரிய ஸ்கோருன்னு சொல்லிட்டு சொல்லலாம். செகண்ட் ஹாஃபில் மீட் பண்ணலாம்.